வாழ்வுக்கு வாரமொரு விழுமிய குறட்பா. நீதி சமாதான நல்லிணக்க பணியகத்தின் முன்னெடுப்பில் வாழ்வியல் கட்டமைப்புக்கு வழிகாட்டியாக வாரமொரு குறள் படிப்போம், வாழ்வில் வாகை சூடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். அறத்தின் ஒளி மறையாதது, அமைதியின் வழி விலகாதது. அந்த ஒளியையும் அந்த வழியையும் நமக்கு காட்டியவர் தமிழ் தெய்வ பொய்யாமொழி புலவர் திருவள்ளுவர். அறம் செய்ய விரும்பு என்று சொன்ன அந்த சொல் இன்றும் மனித வாழ்வின் நெறிக்குறள். இயற்கையோடு இணைந்த வாழ்வும் நீதி, சமாதானம், நல்லிணக்க வாழ்வுக்கு அவரின் திருக்குறள் வழிகாட்டியாக நின்று கொண்டிருக்கிறது. நீதி நீரென பாயட்டும் மனங்களில், நல்லிணக்க மலரட்டும் உயிர்களில், அமைதி வானம் விரிந்திரட்டும் உலகம் முழுவதும், வள்ளுவன் வாக்கு வழிகாட்டட்டும் காலம் முழுவதும். இன்று அந்த வள்ளுவ நெறிகளை அடிப்படையாக கொண்டு அமலமரித்தியாகிகள் சபையின் யாழ் மாகாணத்தின் CPR என்று அழைக்கப்படுகின்ற நீதி சமாதான நல்லிணக்க பணியகம் தனது வலையொலி ஊடாக இந்த திருக்குறள் காணொளி தொடரை வழங்குகிறது. இது ஒரு கல்வி நிகழ்ச்சி மட்டுமல்ல, ஒரு வாழ்வியல் விழிப்புணர்வு. இது நம் மனங்களில் நீதி விதைக்கும், நல்லிணக்கம் மலரச் செய்யும், இயற்கை நேசத்தை புதுப்பிக்கும் அறநெருப்பு. அறமே அடிமூலம், அமைதியே கிளை, நல்லிணக்கம் மலர், மனிதம் அதன் கனியே. இந்த மரம் வளரட்டும், உலகம் முழுவதும் நிழலளிக்கட்டும். திருவள்ளுவர் சொன்னபடி, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறமானது செல்வமும் உயர்வும் தரும். ஆதலின் அறத்தை காட்டிலும் வாழ்விற்கு நன்மை தருவது வேறில்லை. அறம் நிறைந்த வாழ்வுதான் உண்மையான மனித வாழ்வு. அதை நமக்கு நினைவூட்டும் ஒளியாக இந்த தொடர் விளங்கட்டும். வாரம் ஒரு குறள் படிப்போம், வாழ்வின் வாகை சூடுவோம் என்ற நோக்கோடு வாழ்வுக்கு வாரம் ஒரு குறள்பா எனும் தலைப்போடு வாரந்தோறும் ஒரு பொய்யாமொழி குறள் உங்கள் சமூக ஊடக வாசலை தட்டும். அதை திறந்து கொள்ளுங்கள், கேட்டு வாழ்வில் செழுமையை பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி. நீதி சமாதான நல்லிணக்க பணியகத்தின் வாழ்த்துக்களுடன் இயக்குனர் அருட்பணி எஸ்.ஜே. ஜீவரட்னம் அமதி. திருக்குறள் வழி தொடரட்டும். நன்றி.